கனேடிய பாதுகாப்பு தற்போது பெரும் கேள்விக்குறிக்கு உள்ளாகி இருக்கின்றது. இது தொடர்பாக இராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து தற்போது கனடியன் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களிலே பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. கனடாவினுடைய கடற்படை தளபதி ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது நாட்டிலே பழமையான நீர்மூழ்கி கப்பல் படையை மாற்றுவதற்காக புதிய கண்ட்ராக்டை கொடுப்பதற்கான நிறுவனத்தை இந்த ஆண்டின் இறுதிக்குள் தெரிவு செய்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த சூழ்நிலையிலே அதை பற்றி அதிகமாக அலசி ஆராய்ந்த போது கனடாவினுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய அளவிலே கேள்விக்குறிக்குள்ளாகி இருப்பது வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு கனடிய அரசு இயந்திரம் இந்த ஒரு விடயத்திலே அசண்டை இனமாக இருந்ததா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. கனடாவை பொறுத்தவரையிலே கனடாவை சுற்றி 3 பெரும் கடல்கள் இருக்கின்றது. ஆனால் அதில் ஒன்றை மட்டும்தான் தற்போது பாதுகாக்கக்கூடிய நிலையிலே கனடாவினுடைய கடற்படை இருக்கிறது. கனடாவிற்கு தற்போதைய கண்ட்ரோலில் பார்த்தோமாக இருந்தால் 4 நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கின்றது, சொந்தமாக இருக்கின்றது. இவை 1980 கட்டப்பட்டவை. கிட்டத்தட்ட இன்னொரு 10 வருஷத்திற்கு தான் அவை நீருக்கடியிலே பாதுகாப்பாக ஓரளவுக்காவது இயங்கும். அதன் பின்பு பயன்படுத்த முடியாமல் ஸ்கிராப் லெவலுக்கு சென்றுவிடும் என்று சொல்லப்படுகின்றது. அதிலும் விக்டோரியா டைப் நீர்மூழ்கி கப்பல்களினுடைய உற்பத்திகள் நிறுத்தப்பட்டிருப்பதால கனடிய இராணுவம் உதிரிப்பாகங்களை கூட அந்த நீர்மூழ்கிக்கு பெற முடியாமல் தற்போது இருப்பதாக சொல்லப்படுகின்றது. தற்போது இருக்கின்ற இந்த நான்கு நீர்மூழ்கி கப்பல்களிலே தற்போது ஒன்று மட்டும்தான் செயற்பாட்டில் இருக்கின்றது, 2 பராமரிப்பில் இருக்கின்றது, மற்றொன்று பயிற்சிக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த இடத்தில் தான் அந்த இராணுவ அதிகாரி தெரிவித்திருக்கின்றார் என்ன அப்படி என்று சொன்னால், எங்களிடம் பாதுகாப்பதற்கு 3 பெரும் கடல்கள் இருக்கின்றது, ஆனால் எங்களால் ஒன்றை மட்டும்தான் பாதுகாக்க முடிகிறது. ஏனெனில் இந்த நீர்மூழ்கி கப்பல்களை செயற்பாட்டுக்கு கொண்டு வருவதிலே நாங்கள் சிரமப்படுகிறோம் என்று ராயல் கனேடியன் கடற்படை தளபதியான வைஸ் அட்மிரல் ஆங்கஸ் டாப்சி தெரிவித்திருக்கின்றார். ஆர்டிக் உட்பட நமது கடற்பரப்புக்குள் யார் வருகிறார்கள் என்பதை கட்டுப்படுத்த, ஆர்டிக் கடல் உட்பட நம்முடைய கடற்பரப்புக்குள் யார் வருகிறார்கள் என்பதை கட்டுப்படுத்துவதற்கு நமக்கு நீர்மூழ்கி கப்பல்கள் முற்றிலும் அவசியமான ஒன்று என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் உண்மையிலேயே அங்கே அவர்களிடம் தற்போது பயன்படுத்தக்கூடிய நிலையிலே ஒன்றுதான் இருக்கின்றது, மற்ற 2 சர்வீஸில் இருக்குது, இன்னும் ஒன்று பயிற்சிக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே கனடா தற்போது பாதுகாப்பு என்கின்ற ஒரு அம்சத்திலே, அதில் கடல்வழி பாதுகாப்பு என்கின்ற ஒரு விடயத்திலே பெரும் நெருக்கடியில் தான் இருக்கின்றது. கனடியன் பெடரல் கவர்மெண்டை பொறுத்தவரையிலே நேயர்களே, 2028ஆம் ஆண்டுக்குள்ளே ஒரு நீர்மூழ்கி கப்பலை வழங்குவதற்கான ஒரு கண்ட்ராக்டரை தேர்ந்தெடுப்பதற்கு தற்போது திட்டமிட்டிருக்கின்றது. பிரபல ஊடகம் ஒன்றிற்கு கடற்படை தளபதி பேட்டியளிக்கையிலே 2 அல்லது 3 முன்மொழிவுகளில் ஒரு குறுகிய பட்டியலை நாங்கள் தெரிவு செய்து சில மாதங்களுக்குள் ஒரு முடிவை எங்களால் எடுக்க முடியும் என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே கனடாவுக்கு சரியான நீர்மூழ்கி கப்பல் எது என்பது பற்றி அரசாங்கம் முடிவெடுப்பதற்கு தேவையான இராணுவ இயந்திரவியல் தகவல்களை எங்களால் வழங்க முடியும் என்று தான் நம்புவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு தங்களுக்கு ஒரு குறுகிய காலக்கெடு தான் இருக்கின்றது, ஆனால் அதை அடைய முடியும் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இதில் இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் நேயர்களே. நேட்டோ கூட்டமைப்பிலே தற்போது கனடா அங்கம் வகிப்பதன் காரணமாக நேட்டோ நாடுகள் தங்களுடைய பாதுகாப்பிற்கு ஒரு பெரும் தொகையை செலவு செய்ய வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறார்கள். குறிப்பாக GDPயிலே 5% வரை கேட்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதிலும் இந்த குறிப்பிட்ட குறுகிய காலக்கெடுவுக்குள் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தொகையை செலவழிக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த பாதுகாப்புக்காக. இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் தற்போது கனடா இந்த நீர்மூழ்கி கப்பலை அவசர அவசரமாக வாங்குகின்ற ஒரு முடிவுக்கும் வந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே ஒரு பெரும் தொகையை அவர்களால் இந்த கப்பல் வாங்குவதற்கு ஒதுக்கி வைக்க முடியும். இதனூடாக அமெரிக்காவினுடைய அந்த வேண்டுகோளையும் நிறைவேற்றியது போல ஆகிவிடும். அதே போல கனடாவினுடைய பாதுகாப்பையும் பலப்படுத்துவதற்கு அது போதுமானதாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இதுல இன்னொரு விடயத்தை பார்த்தமாக இருந்தால் தற்போது கிட்டத்தட்ட ஒரு 6 நாடுகள் கனடாவுக்கு நீர்மூழ்கி கப்பலை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. அதில் ஒரு அமெரிக்க நிறுவனம் கூட இல்லை. ஏனென்று சொன்னால் அமெரிக்க நிறுவனங்களினுடைய ஒப்பந்தங்களை வந்து கனடா கருத்தில் கொள்ளவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு முக்கிய காரணம் அமெரிக்க நிறுவனங்கள் வந்து அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை மட்டும்தான் தயாரிக்கிறது என்று சொல்லியும் அவை வழக்கமான நீர்மூழ்கி கப்பல்களை விட விலை உயர்ந்தவை என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே அதை வாங்குவதற்கு கெப்பாசிட்டி கனடாவுக்கு இல்லை என்பது போல தெரிகிறது. இதன் காரணமாக கனடா ட்ரெடிஷனல் மெத்தடிலே டீசல் மின்சாரத்திலே இயங்குகின்ற 12 நீர்மூழ்கி கப்பல்களை முதற்கட்டமாக வாங்க முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கான செயன்முறையை அரசாங்கம் தொடங்கிய போது 5 இராணுவ ஒப்பந்த நிறுவனங்கள் கனடாவுடைய இந்த டெண்டருக்கு பதில் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. France, Spain, Sweden, South Korea, Germany மற்றும் நோர்வே நிறுவனங்கள் தான் தற்போது இந்த போட்டியிலே களமிறங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் பல ஆயிரம் கோடி டாலர்கள் மதிப்புடையதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் கனடிய பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் இந்த ஒப்பந்தத்தை பயன்படுத்தும் என்று கடற்படை தளபதி நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். வர்த்தக தடைகளை குறைத்தல், சந்தைகளுக்கான அணுகல் மற்றும் கனடாவில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தல் போன்ற இராணுவமற்ற காரணிகள், அதாவது அரசியல் காரணிகள் கூட இதிலே இறுதி முடிவை எடுப்பதற்கான அழுத்தங்களை கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. இதேவேளை டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் மினிஸ்டரான, அதாவது பாதுகாப்பு கொள்முதல் அமைச்சரான ஸ்டீபன் ஃபெர் ஒரு அறிக்கையிலே தெரிவிக்கிறார். என்ன அப்படி என்று சொன்னால், அரசாங்கம் தற்போது தகவல் கோரிக்கை சமர்ப்பிப்புகளை மதிப்பிடுவதாகவும் நட்பு மற்றும் கூட்டாளி நாடுகளினுடைய அதிகாரிகள் மற்றும் ஐரோப்பா மற்றும் ஆசியாவில் இருக்கின்ற நிறுவனங்களுடன் தொடர்பில் இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் சில வேளை இந்திய நிறுவனங்கள் கூட இதிலே களத்தில் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. தென்கொரியாவினுடைய ஹான்வா குளோபல் டிஃபென்ஸ் எனப்படுகின்ற ஒரு நிறுவனம் சாத்தியமான ஒரு முன்மொழிவை வைத்திருக்கின்றது. 2026க்குள்ளே ஒப்பந்தம் கையெழுத்தானால் 2032க்குள் முதல் நீர்மூழ்கி கப்பலை கனடாவுக்கு டெலிவரி வழங்க முடியும் என்று சொல்லி ஹான்வா நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாக அதிகாரியான மைக் கூல்டர் தெரிவிக்கையிலே, நாங்கள் ஆண்டுக்கு 40க்கும் மேற்பட்ட கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை உற்பத்தி செய்கிறோம். இவை தற்போது கொரிய கடற்படையால் செயற்பாட்டில் வைக்கப்பட்டிருக்கின்ற அதே கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களினுடைய பிராண்ட்கள் தான் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அந்த தென்கொரிய நிறுவனத்தை பொறுத்தவரையிலே 12 நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்குவதற்கான அவர்களுடைய திட்டம் 20 தொடக்கம் 25 பில்லியன் டாலர்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுவரை ஹன்வாவை பொறுத்தவரையில், அதாவது அந்த கொரிய நிறுவனத்தை பொறுத்தவரையிலே 15 கனேடிய நிறுவனங்களுடன் அவர்கள் உப ஒப்பந்தங்களையும் செய்திருக்கிறார்கள். இதன் மூலமாக கனடாவிலே அவர்களுக்கு ஒரு வலுவான விநியோக சங்கிலியையும் உருவாக்க முடியும் என்று நம்பப்படுகிறது. ஆனாலும் கூட கனேடிய உலகளாவிய வர்த்தக நிறுவனத்தினுடைய தலைவர் டேவிட் பெர்ரி தெரிவிக்கையிலே ஹன்வா நிறுவனம், அதாவது அந்த கொரிய நிறுவனம், அதனுடைய விரைவான உற்பத்தி திறனை தாராளமாக உறுதிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. அதை அவரும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் பிரெஞ்சு, ஸ்வீடன் மற்றும் ஜெர்மன் நிறுவனங்களுடன் கனடாவுக்கு ஏற்கனவே இருக்கின்ற வர்த்தக வணிக வரலாற்றை போல தென்கொரியர்களுடன் பெரிய அளவிலே எந்த ஒரு வரலாறும் இல்லை என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். இதுவும் அவர்கள் அந்த நிறுவனத்தை தெரிந்தெடுக்காமல் விடுவதிலே, அதாவது முடிவெடுப்பதிலே ஒரு முக்கிய காரணியாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த இடத்திலே தான் கனடா சருகுகிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஏனென்று சொன்னால் கனடாவை பொறுத்தவரையிலே அவர்கள் பரந்துபட்ட சந்தையை தங்களுக்காக உருவாக்கி வைக்கவில்லை. அது வழங்கல் சந்தையாக இருக்கலாம் அல்லது விற்பனை சந்தையாக இருக்கலாம், இரண்டையுமே அவர்கள் உருவாக்கி வைக்கவில்லை என்கின்ற சூழ்நிலையிலே தற்போதும் ஏற்கனவே இருக்கின்ற பழமை வரலாறுகளை மட்டும்தான் அவர்கள் கணக்கெடுத்துக் கொண்டிருப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக கனடா பெரும் நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த ஸ்வீடன் நிறுவனங்கள் அல்லது ஜெர்மன் நிறுவனமாக இருக்கட்டும், பிரெஞ்சு நிறுவனமாக இருக்கட்டும், அவர்கள் கொடுக்கின்ற அந்த பொருள் அதனுடைய தரம் ஒருவேளை இந்த கொரிய நிறுவனத்தினுடைய தரத்தை விட கூடுதலாக இருந்தால் நிச்சயமாக என்ன விலை கொடுத்தாவது இராணுவ தளபாடங்களை அதிக தரத்திற்கு தான் வாங்க வேண்டும். தவிர்த்து ஒரே அளவானதாகவோ அல்லது அதிகமானதாகவோ இருந்தால் வணிக வரலாறு இல்லை என்பதற்காக அந்த நிறுவனத்தை ஒமிட் செய்வது என்பது நிச்சயமாக கனடாவினுடைய மோசமான ஒரு முடிவெடுக்கும் வளமையில் ஒன்றாக மாறிவிடும். குறிப்பாக இந்த கப்பலை பொறுத்தவரையிலே இந்த கப்பலை அவர்கள் தங்களுடைய தாய் நாட்டிலே உருவாக்க போறதில்லை. ஒரு நிறுவனம் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரையிலும் அதே போல ஆர்டிக்கிலும் புதிய கப்பல் கட்டும் தளங்கள் போன்ற உட்கட்டமைப்புகளை உருவாக்கி கனடாவில் வைத்துத்தான் அந்த கப்பல்களை கட்டுவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் நீர்மூழ்கி கப்பல்களை பராமரிப்பதற்கு நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு பயிற்சியும் வழங்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. இதனூடாக மிகப்பெரிய அளவிலே வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. நேயர்களே, இருந்த போதிலும் நிச்சயமாக இந்த ஒரு சூழல் கனடா தன்னுடைய அடுத்த கட்டத்திற்கு நகருகின்ற ஒரு சூழலாக இருக்கின்றது. ஆனால் மறைமுகமாக இவ்வளவு காலமும் எந்த அளவிற்கு அவர்கள் பின்னோக்கி இருந்திருக்கிறார்கள் என்பதை தாராளமாக வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 46 வருடங்களுக்கு அவர்கள் பெரிய அளவிலே ஒரு இராணுவ இன்வெஸ்ட்மெண்ட் எதையுமே செய்யவில்லை. அரை நூற்றாண்டு கிட்ட எந்த ஒரு முக்கியமான முன்னேற்பாடுகளையும் செய்யாமல் அமெரிக்க நிழலிலேயே வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கிறார்கள் என்பது மட்டும் தற்போது வெளிப்படையாக தெரிகின்றது. அந்த பற்ற வைத்த பற்றைக்குள் இருந்து பாம்புகள் வெளியே வருவது போல கனடா தற்போது ஒரு நெருக்கடியில் சிக்குகின்ற போதுதான் அது எந்த அளவிற்கு வல்னரபிளாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு நாடாக இருந்திருக்கிறது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் கனடியன் பெடரல் கவர்மெண்ட் எந்த மாதிரியான முடிவுகளை இதிலே எடுக்கப் போகிறது, அதை எவ்வளவு காலக்கிரமத்திலே எடுக்கப் போகிறது என்று சொல்லி கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். நன்றி.